கோவை பாராளுமன்ற தொகுதி மக்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. நாளை மறுநாள் தேர்தல் நடக்க இருக்குது. 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள்லாம் ஓட்டு போட போறீங்க. களத்துல பல கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க. மற்ற கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்களை பற்றி பேசுறதை விட நான் ஆதரிக்கக்கூடிய எந்த ஒரு வேட்பாளரை நீங்க தேர்ந்தெடுத்தா கோவை வளர்ச்சியை நோக்கி போகும்னு நினைக்கக்கூடிய வேட்பாளரை பத்தி தான் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள் கோயம்புத்தூர்ல பாஜக சார்பில் தாமரை சின்னத்துல போட்டியிடுறாரு. உங்களுக்கே தெரியும் திரு annamalai அவர்கள் கடந்து வந்த பாதை. கரூர் மாவட்டத்துல ஒரு சின்ன கிராமத்துல பிறந்து ஒரு நடுத்தர குடும்பத்துல ஒரு காலேஜ்க்கு படிக்கிறதுக்கான டிபிக்கல் அந்த எஜுகேஷன் லோன்லாம் வாங்கி படிச்சு முன்னேறி சிவில் சர்வீஸ் கிளியர் பண்ணி அதற்கு பிறகு ஐபிஎஸ் ஆஃபீஸராக பணியாற்றி இதற்கிடைப்பட்ட காலகட்டத்தில் ஐஐஎம்ல போயிட்டு எம்பிஏ முடிச்சு தன்னைத்தானே உருவாக்கி கொண்ட உங்கள் வீட்டு பிள்ளை. நம்ம வீட்ல எல்லாம் ஒரு பையன் இருப்பான் இல்லையா, நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சக மனிதன் போல எந்த விதமான பாசாங்கமும் இல்லாம ஒப்பனையும் இல்லாம பவுடர் பூசாம இயல்பா நான் இப்படித்தான் சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதியை தமிழ்நாடு அரசியல் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு பிறகு பார்க்குது. இந்த திராவிட அரசியலுக்கு மாற்றாக தமிழ்நாட்டில் ஒரு அரசியலை யாரும் விதைக்க முடியாதாங்கிற ஒரு ஏக்கம் இருந்த பலருக்கும் விடையாக கிடைச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை தான் annamalai. அப்படிப்பட்ட annamalai ஏற்கனவே அரவக்குறிச்சியில சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தது உங்க எல்லோருக்கும் நல்லா தெரியும். அரவக்குறிச்சி மக்கள் செய்த அந்த வரலாற்று பிழையை கோவை மக்களும் செய்திடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. யோசிச்சு பாருங்க, கடந்த 10 ஆண்டுகள்ல கோயம்புத்தூருடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு தேங்கி நிற்குதுன்னு. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு இஸ்லாமிய கட்சிகள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவ கட்சிகள் இருக்கிறாங்க, அதே மாதிரி சாதியை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய இயக்கங்கள் கூட இருக்கிறாங்க. ஆனா திமுக பாத்தீங்கன்னா சமூக நீதி கூட்டணி. ஆனால் இப்படியான ஒரு கூட்டணியை வைத்து பாஜக களம் காணும் போது பாஜக மேல மத சாயத்தையும் சாதி சாயத்தையும் பூசுறாங்க. இதெல்லாம் கூட அரசியல் சார்ந்துதாங்கிறதுனால ஒதுக்கி வச்சிடலாம். ஆனா கோயம்புத்தூரோட வளர்ச்சியை பத்தி யோசிச்சு பாருங்க. தொழில்துறையில மிக வேகமாக முன்னேறி கொண்டிருந்த கோயம்புத்தூர் இன்னைக்கு எவ்வளவு பின்தங்கி இருக்குது. கோயம்புத்தூரை பற்றி பேசுவதற்கும் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவதற்குமான ஒரு சரியான நபரை நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கோமா? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சித்தாந்தமே தொழில் வளர்ச்சிக்கு எதிரானது. அப்படிப்பட்ட ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த உறுப்பினரை 2019ல இருந்து 2024 வரைக்கும் நீங்க மக்களவைக்கு தேர்ந்தெடுத்து அனுப்புனீங்க. எந்த தொழில் வளர்ச்சிக்கு அவர் குரல் கொடுத்தாரு? கோயம்புத்தூரை ஒரு இன்ச்சாவது அவர் முன்னேற்றி இருக்கிறாரா? 10 வருஷமா தேங்கி நிற்கக்கூடிய கோவையினுடைய வளர்ச்சியை முன்னோக்கி கொண்டுட்டு போகணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இல்லையா? 100 வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார் annamalai, 500 நாட்களுக்குள் நிறைவேற்றி தரப்படும் என்று. அவருடைய வாக்குறுதிகள் ஒவ்வொன்றையும் படிக்கும் பொழுது கோவையை பற்றி அந்த மனிதனுக்கு இருக்கக்கூடிய கனவை பார்க்கும் பொழுது உண்மையாகவே சிலிர்ப்பா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நபரை தேர்ந்தெடுக்காம நீங்க வேற யாரை தேர்ந்தெடுக்க போறீங்கிற ஒரு ஆதங்கமும் கேள்வியும் தான் முன்னாடி இருக்குது. எத்தனையோ சர்வேக்கள் வருது, அதுல annamalai முன்னணியில் இருக்கிறாரு, annamalai பின்னடைவில் இருக்கிறாரு, எத்தனையோ எண்ணிக்கைகள் உங்கள் முன் வந்து போகலாம். ஆனால் நீங்கள் ஒன்றே ஒன்றை மட்டும் மனதில் வச்சுக்கோங்க. இந்த 5 ஆண்டுகளுக்கு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை திரு annamalaiயை தேர்ந்தெடுத்து நீங்கள் பாராளுமன்றத்தில் உங்கள் குரலாக ஒலிக்க அனுப்பலைனா கோவை இன்னும் 10 வருஷம் பின்தங்கும். கோவையினுடைய வளர்ச்சி பாதிக்கும், தொழில் பாதிக்கும், கோவையினுடைய பாதுகாப்பில் அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து இருக்கும். அதற்கான எத்தனையோ உதாரணங்கள் இருக்குது. கோயம்புத்தூர்ல ஒரு சிலிண்டர் வெடிப்பு என்று ஒரு நிகழ்வை கடந்து போக அரசு முயற்சித்த போது இல்லை, அது குண்டு வெடிப்புன்னு குரல் கொடுத்த ஒரே தலைவர் annamalai தான். கோயம்புத்தூருடைய பாதுகாப்புக்காக குரல் கொடுத்த முதல் குரல் annamalaiயுடையது. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு கோவையில நடந்த அந்த கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக அதில் சம்பந்தப்பட்ட அந்த நபர், அந்த ஜபீஷா முபினுடைய உடலை அடக்கம் செய்வதற்கு அங்க இருக்கக்கூடிய ஜமாத்துகள் கூட புறக்கணிச்சாங்க. ஏன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் தெரியும், கோயம்புத்தூர்ல அமைதி, வளம், வளர்ச்சி இதெல்லாம் நிலைச்சிருக்கணும்னா இங்கு மதத்தின் பெயரால ஒரு தீவிரவாதத்தை முன்னெடுக்கிறது அதற்கு தீர்வே ஆகாது என்பதை உணர்ந்த இந்தியர்களாக, தேசப்பற்று மிக்கவர்களாக தங்களை இந்த மண்ணோடு அசோசியேட் பண்ணியிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மாற்று மதத்தை சேர்ந்தவர்களும் மாற்று மாநிலத்தவரும் நிறைந்த ஒரு பூமி இந்த கோவை பூமி. சொந்த உழைப்புல, சொந்த கால்ல, சொந்த காசுல நின்று உழைச்சு வாழக்கூடிய கூட்டம் இந்த கோயம்புத்தூர் கூட்டம். அப்படிப்பட்டவர்களை நோக்கி ஒரு கேள்வி கேட்கிறேன். திமுகவும் அதிமுகவும் இன்னைக்கு உங்களை நோக்கி வீசக்கூடிய இந்த 500 ரூபாயும் 1000 ரூபாயும் கூட்டி கழிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கும் இந்த 365 நாட்கள் நீங்க பிரிச்சு பாத்தீங்கன்னா 1800 நாட்கள். 1800 நாட்களுக்கு வெறும் 500 ரூபாய் கொடுத்து உங்களுடைய ஓட்டை விலைக்கு வாங்குறானா அவன் உங்களுடைய ஓட்டை எவ்வளவு கேவலமா மதிக்கிறான். அப்படிப்பட்டவனுக்கு உங்களுடைய ஓட்டை நீங்க விற்க போறீங்களாங்கிற ஒரு கேள்வியை உங்களுடைய மனசுல எழுப்புங்க. அடுத்த 5 ஆண்டுகளில் கோவையை வளர்ச்சியை நோக்கி எடுத்து போக நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் அடுத்த 50 ஆண்டுகளில் கோவை எப்படிப்பட்ட மாநகரமாக வளர்ந்து நிற்கப் போகிறது என்பதற்கான அடித்தளம். நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் பாஜகவுக்கான ஓட்டு நினைச்சு போடாதீங்க. மத்தியில modi தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறார் என்பதை திமுகவை சேர்ந்தவர்களும் அதிமுகவை சேர்ந்தவர்களுமே சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரே ஒரு விஷயத்தை யோசிங்க. 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. ஸ்டாலின் முதல்வரானாரு. முதல்வரான பிறகு வந்த உள்ளாட்சி தேர்தலில் அனைவருமே என்ன பண்ணோம்? திமுகவை சேர்ந்த உள்ளாட்சி பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க முனைப்பு காட்டணும். என்ன காரணம்? ஏன்னா திமுகவை சேர்ந்தவர் முதல்வர், திமுகவை சேர்ந்த மந்திரி. அப்போ திமுகவை சேர்ந்த உள்ளாட்சி பிரதிநிதி இருந்தால் மட்டுமே நமக்கான சின்ன சின்ன நல்ல திட்டங்களை கூட பெற்றுத்தர முடியும் என்ற லாஜிக்கலா யோசிச்சு வாக்களிச்சு அந்த கோவை மக்களை நோக்கி கேட்கிறேன். இப்போ மத்தியில பிரதமரா modi வர போறாரு. மத்திய மந்திரிகளாக பாரதிய ஜனதா கட்சியில் இருப்பவர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் இருப்பவர்களும் வரப்போகிறார்கள். அப்போ உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தால் உங்களுக்கான நலத்திட்டங்களை கேட்டு பெற்றுத்தர முடியும். திமுகவை சேர்ந்தவருக்கு வாக்களிச்சீங்கன்னா கடைசி வரை modiயை எதிர்த்து, modiக்கு எதிராக ஒரு அரசியலை பேசி மத்திய அரசு வஞ்சித்து விட்டது, மத்திய அரசு 29 பைசா கொடுத்தது, மத்திய அரசு எங்களுக்கு GST நிலுவைத் தொகை கொடுக்கல என்று இதே பழைய பல்லவியை பாடி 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 எப்படி கடந்த 5 ஆண்டுகளை மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வீணாக்கினாரோ அதே மாதிரிதான் திமுக உறுப்பினரும் வீணாக்குவாரு. அஇஅதிமுகவை சேர்ந்தவர்கள் என்ன குரல் எழுப்புவார்கள்? நீங்களே யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு டிடிவி தினகரன் ஒரு இடத்தில் போட்டியிடுகிறார், அவர் அந்த தொகுதியில் முன்னிலையில் இருக்கிறார். OPS ராமநாதபுரத்தில் போட்டியிடுறாரு, அவரும் அந்த தொகுதியில் முன்னிலையில் இருக்கிறாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைத்திருக்கக்கூடிய கூட்டணி ஒரு வலுவற்ற கூட்டணி. அந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான சாத்தியமே இல்லைன்னு அனைத்து கருத்து கணிப்புகளும் சொல்லுது. அப்படி இருக்கும்போது அவருக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி அதன் மூலமாக நீங்கள் என்ன சாதிக்க போகிறீர்கள்? ஒன்று, நாம் செலுத்தக்கூடிய வாக்கு வெல்லக்கூடிய ஒரு வாக்காக அமைய வேண்டும். வெல்லக்கூடிய வாக்குனா அந்த கட்சி ஜெயிச்சா போதாது, நம்மளுடைய தொகுதி ஜெயிக்கணும், நம்மளுடைய வளர்ச்சிக்கான வாக்காக அது இருக்கணும், நம்மளுடைய தொகுதியினுடைய அமைதிக்கான வாக்காக அது இருக்கணும், நம்மளுடைய தொகுதியினுடைய வளத்திற்கான வாக்காக இருக்கணும், நம்மளுடைய தொகுதியினுடைய நாளை எதிர்கால சந்ததிக்கான வாக்காக இருக்கணும். அப்போ உங்க கண்ணை மூடி ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. மத்தியில modi வர போறாரு, தமிழ்நாட்டிலிருந்து நம்ம ஒரு எம்பியை தேர்ந்தெடுத்து அனுப்ப போறோம். அந்த எம்பி நம்மளுடைய தொகுதிக்கான அனைத்து நலத்திட்டங்களையும் கேட்டு பெற்று தரணும். அப்படின்னு நம்ம யாரை தேர்ந்தெடுக்கணும்னு யோசிச்சு பாருங்க. உங்களுடைய மனசுல annamalaiயை தவிர வேற ஒரு முகம் தோன்றவே முடியாது. அப்படி தோணும் பட்சத்துல உடனடியாக வாக்குச்சாவடிக்கு சென்று நீங்கள் annamalaiக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து அவரை அமோகமாக வெற்றி பெற செய்யுங்கள். அவர் சொன்ன மாதிரி 500 நாட்கள்ல 100 வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி காட்டுவார். அது அந்த மோடிஜியின் மேல் சத்தியம், சத்தியம், சத்தியம். வெல்லப்போவது தாமரை தான். அதுதான் கோவையினுடைய முடிவாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல முடிவை கோயம்புத்தூர் மக்கள் எடுக்க வேண்டும் என்பதை மிக தாழ்மையுடன் இந்த காணொலியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.